வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பொதும்பில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மூணு சென்ட்டுக்கு கொஞ்சம் கூடயே இருக்குங்க. உள்கட்டுமானம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்பது சதுரடி, தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு, கிழக்கு பார்த்த வாசலாக அந்த வீடு அமைஞ்சிருக்குது. பாருங்கள், அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் அழகாக இருக்குது. அந்த தேக்கு மர கதவு பாருங்கள், அழகாக பாலிஷ் பண்ணி ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசபிளுங்க. பெயிண்டிங்ஸ் பூரா பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. பால் சீலிங் வித் எல்இடி, அந்த உள்ளே இருக்கக்கூடிய எல்இடி விளக்குகள் ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பத்துன்ற அளவில் இருக்கக்கூடியது. ஒரு பெட்ரூம் வந்து ஒரு நூற்றி முப்பது சதுரடி வரைக்கும் வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. அட்டாச்சு லெட்டின் பாத்ரூம் வந்துடுது. கிச்சன் வந்து ஒரு எண்பது சதுரடி வரைக்கும் இருக்கக்கூடிய கிச்சனாக இருக்குது. அந்த கபோர்டு ஒர்க் பூராமே ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. கிச்சன் டாப்பு கிரானைட்டில் கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து லாஃப்ட் கபோர்டு எல்லாமே நல்லா இருக்குது. இது நேரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நேரில் நல்லா தெளிவாக தெரியும். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.